Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல். வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவும். ஒரு முக்கியமான காரியத்தை இன்னும் 2-3 வாரத்துக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னா, எப்படி பாவத்திற்கு நாம் இடங்கொடாமல் இருப்பது, how to keep from yielding to sin. எப்படி பாவத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து அதற்கு இணங்காமல் இருப்பது, எப்படி பாவத்தில் சிக்காமல் இருப்பது என்பது குறித்து தெளிவாக போதிக்க போகிறேன். ரொம்ப கரெக்டாக அதை எடுத்து சொல்ல போகிறேன். பாவத்தில் சிக்காம இருப்பது எப்படி என்கிறத திருப்போம். இங்கே ஆரம்பிப்போம் பாருங்க. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரத்தில் ஆரம்பிப்போம். இங்கே சாலமோன் அவங்க அப்பா சொன்னதெல்லாம் எழுதுறாரு. அவங்க அப்பா யாரு? தாவீது. அவர் யாரு? அவர் ஒரு எக்ஸ்பர்ட்டு. இதெல்லாம் சிக்கி வெளியே வந்தவர். அவர் சிக்கி அடிபட்டு வந்தவர். பிள்ளைக்கு சொல்றாரு, அப்பா ஜாக்கிரதையாரு. எப்படி சொல்றாரு பாருங்க, என்ன அருமையாக சொல்றாரு. இது வந்து நீங்கள் வந்து இதை கவர் பண்ண போறதில்லை நான் இங்கே. ஆனால் ஒரு காரியத்தை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். பாவத்துக்கு சிக்காமல் இருக்கிறது எப்படி, இல்லையா? இதுதான் கேள்வி எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில். எப்படி சிக்காமல் இருக்கிறது, எப்படி இதில் மாட்டாமல் இருக்கிறது, எப்படி இதுக்கு இணங்காமல் இருக்கிறது, எப்படி இதில் ஜெயிக்கிறது, அதுதான் போதிக்க போகிறோம். வாசிக்கிறேன் பாருங்க. என் மகனே, என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய். நல்லா அனுபவப்பட்டு சொல்கிறேன்ப்பா, கொஞ்சம் கேளுங்கிறார். எல்லாம் பட்டு சூடுபட்டு வந்து சொல்கிறேன், நீயும் போய் சுடுபட்டுக்காதன்றார். அவனும் கேட்டுட்டு போய் அவனும் சுடுபட்டான் பாருங்க. அது ஏன்னு சொன்ன, ஒரு தடவை இல்லை, 1000 தடவை. அது ஏன் அப்படின்னா பாருங்க, வெறும் சொன்னதுனால அவனும் சரியாயிட போறதில்லை. ஏன்னா மனுஷனுக்குள்ள ஒரு பெரிய கோளாறு இருக்குது பாருங்க. மனுஷனுக்குள்ள பாவம் குடிகொண்டிருக்கிறது, அது அவனை ஆளுது பாருங்க. பாவம் சுவாபம் வந்து உள்ள இருக்குது. இந்த பாவ சுவாபம் உள்ள இருக்கிறதுனால நீங்க என்ன சொல்லுங்க, இப்படி செய்யாதுன்னு சொல்லுங்க, அவன் அதான் செய்வான். செய்யாதுன்னு சொன்னதுனாலே செய்வான், அதனாலே பேசாம இருக்க வேண்டியதா இருக்குது. சின்ன பிள்ளைகிட்ட அந்த ரெஃப்ரிஜிரேட்டரில் தொடாதான், அங்கே சாக்லேட் வச்சிருக்கேன் தொடாதானே வச்சு அவ்வளோதான். அந்த சாக்லேட் மேலேயே தான் அந்த கவனம் இருக்கும். அது தொடர வரைக்கும் அவன் நிம்மதியாக இருக்க மாட்டான் அன்றைக்கி. அதுபோல தான் இந்த பாவத்தை செய்யாத, இது தப்பு செய்யாதன்னு சும்மா போய் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா அவனுக்கு ஞாபகப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு.
அந்த காலத்தில் நாங்கள் சபைக்கு போவோம் பாருங்க. எங்களுக்கு ஒன்றும் நான் சினிமாலாம் பார்த்தது கிடையாது, ஒன்றும் கிடையாது அந்த காலத்தில். ஆனால் அந்த பிரசங்கியாருக்கு தான் அந்த சினிமா போஸ்டரை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. அங்கே போன பிறகு தான் நான் ஒரு நாள் என்ன போஸ்டர்னால ஒரு நாள் போயே பார்த்துருவோன்னு போய் பார்த்துட்டேன் நான். அது ஏன் அவங்கள தப்பு சொல்லலை நான். அது என்னன்னா எனக்குள்ள பாவம் இருக்குது. ஒரு மனுஷனாக இருக்கிற எனக்குள்ள பாவம் குடி கொண்டிருக்கிறது. அந்த பாவம் ஒரு வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிறது, அவ்வளோதான். ஒரு வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்குது. யாராவது ஒரு சஜஷன் சும்மா ஞாபகப்படுத்தினாலே போதும், மனசுல அப்படியே வச்சாலே போதும், அது அப்படியே பிடிச்சிக்குது. அதனால தான் ரட்சிப்பு ரொம்ப அவசியம். கர்த்தருக்கு நம்ம ஒப்பு கொடுத்து பாவங்களற கழுவப்பட்டு இந்த பாவ சுவாபம் நீங்கி தேவ சுவாபம் நமக்கு வந்து கிடைக்க வேணும். அதான் ரட்சிப்பு. ரட்சிப்புங்கிறது ஏதோ கொஞ்சம் அங்கங்கே தட்டி சரிப்படுத்தி இது பண்றது இல்லை. ரட்சிப்புங்கிறது இந்த பாவ சுவாபத்தை அறுத்து எரிந்து போட்டு தேவனுடைய சுவாபத்தை நமக்குள்ள தேவன் வைக்கிறார். அதுக்கப்புறம் இதை போதிக்கும் போது ஒருத்தனுக்கு விளங்குது. ஆனால் சாலமோன்லாம் பாவம், அந்த பாவ சுவாபம் அப்படியே இருக்குதுன்னு இயேசு வரல, ரத்தம் சிந்தப்படலை, கல்வாரி சிலுவை மரணம் நடக்கல, ஒன்றும் நடக்கல, அவன் பாவத்தில் தான் கிடக்கிறான். அவனுக்கு போய் இதை செய்யாத அதை செய்யணும் போய் 1000 தடவை செஞ்சுட்டான். அதை போயிட்டு எதை செய்யாத நேரம் கரெக்டாக அதை போய் 1000 தடவை செஞ்சுட்டான். சொல்றாரு, அப்பொழுது நீ விவேகத்தை பேணிக்கொள்வாய். 2ஆம் வசனம், உன் உதடுகள் அறிவை காத்துக்கொள்ளும், பரஸ்திரீயின் உதடுகள் தேன் கூடு போல ஒழுகும், அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும். என்ன நல்லா படிச்சிருக்காரு பாருங்க அப்படின்னு. அவள் செய்கையின் முடிவோ எட்டி போல கசப்பும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல் கூர்மையாயும் இருக்கும். இதெல்லாம் முதல்ல சொல்லி கொடுத்துறாரு அட்வான்ஸா. பா இப்படிதான் இருக்கும், தேன் கூடு போல ஒழுகும். எங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்க பாருங்க, தப்பா சொல்லிட்டாங்க. பாவத்தில் ஒன்றும் கிடையாது, அதுல வெறும் உனக்கு நஷ்டமும் கஷ்டமும் தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. கிடையாது, பாவத்தில் கொஞ்சம் இன்பம் இருக்குது. இவங்க வந்து நஷ்டம் கஷ்டம் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லி நாங்கள் அனுபவிச்சது என்னன்னா, நல்லா ஜாலியாக இருக்குதே, நல்ல சந்தோஷமா இருக்குதே, இது பரவாயில்ல கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்குதே அப்படின்னு பார்க்குறோம். அதனால ஒரேடியாக ஒரு எக்ஸ்ட்ரீமாக போயிடக்கூடாது பாருங்க. எதையோ ஒன்று சொல்லக்கூடாது, பைபிளில் இருக்கிறத சொல்லணும். பைபிளில் வந்து பாவத்தில் சந்தோஷமே இல்லைன்னு சொல்லல, அநித்தியமான பாவ சந்தோஷம்னு சொல்லியிருக்குது. பாவ சந்தோஷம் வந்து நித்தியமானதல்ல அல்லது நிரந்தரமானதல்ல. அது கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நேரத்துக்கு, கொஞ்ச நாள் தான் அது இருக்கும். பாவம் அந்த நேரத்தில் சந்தோஷப்படுத்தும், ஆனால் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுத்தும். ஹலோ, பாவம் மரணம்ங்கிறது ஒரு பிரமாணம். பாவம் வந்தா மரணம் வந்து ஆகணும். மரணம் இல்லாம பாவம்ன்றது கிடையவே கிடையாது. மரணம்னா ஏதாவது ஒரு லாஸ் ஏற்படும், கண்டிப்பா ஏதாவது ஒன்றை இழப்பீர்கள், அதுதான் பாவம். அந்த பாவம் செஞ்சுட்டு தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறது வந்து பெரிய தப்பு தெரியுமா அது. அப்போ வந்து எங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்க, பாவத்தில் ஒண்ணுமே கிடையாது, அது கசந்துருமாக்கும், அது ஒண்ணுமே கசக்கல, நல்லா இனிக்குது. பாவம் செய்யும்போது இனிக்க தான் செய்யுது. ஆமா இனிக்கும், நான் சொல்றேன் அது இனிக்கும். எவ்வளவு நாளைக்கு இனிக்கும்? ஒரு நாளைக்கு இனிக்கும், சில நிமிஷங்கள் இனிக்கும், ஒரு வாரம் இனிக்கும், ஒரு மாசம் இனிக்கும், ஒரு வருஷம் இருக்கும். ஆனால் உங்களை 50 வருஷம் படாத பாடு படுத்தும்.
அதுதான் உண்மை. அநித்தியமான பாவ சந்தோஷம் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்குது. அநித்தியமான பாவ சந்தோஷத்தை தெரிந்து கொள்ளாமல் தேவனுடைய ஜனத்தோடு பாடுகளை அனுபவிக்க அவன் தெரிந்து கொண்டான்னு மோசேயை பற்றி சொல்லியிருக்குது. அப்ப பாவ சந்தோஷம் என்று ஒண்ணு இருக்குது. ஜனங்க சும்மாவா போறாங்க? சந்தோஷம் இருக்குது அதுல. அநித்தியமான சந்தோஷம், அது ஒரு நாளைக்கு இருக்கிற சந்தோஷம், கொஞ்ச நேரம் இருக்கிற சந்தோஷம். அதனாலதான் அப்படி இருக்கிறாங்க. அதுல போய் ஏமாந்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் சந்தோஷம் வேணுமா, நிரந்தரமான சந்தோஷம் வேணுமா? எனக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், நிரந்தரமான சந்தோஷம் தான் எனக்கு வேணும். நீங்க எப்படி? ஹலோ, இன்னைக்கு மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும்னு நினைக்கிறீங்களா? என்ன குறுகிய முட்டாள்தனமான மனப்பான்மை பாருங்க. அது மூடர்கள் தான் அப்படி நினைப்பாங்க. ஆனா நிறைய மூடர்கள் அப்படி இருக்கிறாங்க உலகத்துல. சரி, 5ஆம் வசனம், அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும், அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும். நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும், அவைகளை அறிய முடியாது. ஆதலால் பிள்ளைகளே, இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள். உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து. இங்கே தான் நிற்க போறேன் இப்போ. எப்படி பாவத்துக்கு சிக்காம இருக்கிறதுனா, let your path be far from her அப்படின்னு இருக்குது. அதாவது உன் வழிய அவ இருக்கிற இடத்துக்கு ரொம்ப தூரப்படுத்து. அதாவது பாவங்களுக்கு விலகி தூரமாக இருந்து கொள்ளுங்கள், அது கிட்ட நெருங்காதீர்கள் இருக்கு. தான் சீக்ரெட் பாருங்க. ஃபார், ரொம்ப தூரமா இருந்துங்க, கிட்ட போயிடாதீங்க. கிட்ட போனா கண்டிப்பா டேஞ்சர் அதுல இருக்குது. உன் வழிகளை அவளுக்கு தூரப்படுத்து, அவளுடைய வீட்டின் வாசலை கிட்டி. ஏன்னா வாசல்கிட்ட போயிட்டா உள்ள போயிடுவீங்க. ஹலோ, இல்ல பிரதர், சும்மா வாசல் கிட்ட அப்படி நின்று பார்த்தேன் பிரதர். அதுதான் அங்க மிஸ்டேக். அந்த தெரு பக்கமே போகாதுன்னு இருக்குது. அது அப்புறம் காமிக்கிறேன். அந்த தெரு பக்கமே போகாதுன்னு இருக்குது. அப்ப பாருங்க, எப்படி நான் பாவம் செய்யாம இருக்கிறது, பாவத்தில் சிக்காம இருக்கிறது எப்படின்னு கேட்குறாங்க. சிக்காம இருக்கிறதுக்கு மெயின் காரியம் என்னன்னா, தூரமா இருக்க வேணும். பாவத்துக்கு விலகி தூரமாய் இருக்கணும். ஒரு இடத்துல பாவம் இருக்குது, அதில் பாவ சூழ்நிலை இருக்குது, பாவம் செய்ய சந்தர்ப்பம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, அதில் விழக்கூடிய தருணங்கள் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அங்கே போனால் இப்படி அப்படின்னு தெரிஞ்சு அங்கே போய் நிற்க கூடாது. இருக்கீங்களா? ஹலோ, 7ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. 7ஆம் அதிகாரம் எல்லாம் சொல்லுங்க, தூரப்படுத்து. 6ஆம் வசனம், நான் என் வீட்டின் ஜன்னல் அருகே நின்று, அப்சர்வேஷன், ஜன்னல் அருகே நின்று கவனிக்கிறார் பாருங்க. சும்மா ஜன்னல் நின்று பார்த்தாலே நிறைய காரியங்கள் கற்றுக்கலாம். ஜன்னல் அருகே நின்று பலகணி வழியாய் பார்த்த பொழுது பேதையர்களாகிய வாலிபருக்குள்ளே ஒரு புத்தியின வாலிபனை கண்டு அவனை கவனித்தேன். உங்க வீட்டு ஜன்னல் நின்று பாருங்க, நிறைய மடையன்களை பார்ப்பீங்க.
இப்படி இப்போ பச்சையாக சொன்னால் தான் நல்லா வழங்கும். நிறைய முட்டாள்களை பார்ப்பீர்கள். பேதையர்களாகிய வாலிபர்களுக்குள்ளே ஒரு புத்தீன வாலிபனை கண்டு அவனை கவனித்தேன். அந்த பையன் எப்படி பண்றான், என்ன போறான்னு கவனித்தேன் அப்படின்றார். இப்போதானே சொன்னாரு, அவளுடைய வீட்டுக்கு வாசலுக்கு தூரமாயிரு, கிட்ட போயிடாத போச்சு அப்படின்னு. இதுல மிஸ் பண்ண ஆளை பற்றி பேசுறாரு. ஒருத்தன் மிஸ் பண்ண அந்த எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. தூரமா இருந்தா அவன் கிட்ட போனான், அதை தான் இங்க சொல்றாரு. அதனால எல்லாம் போச்சு. இப்ப பாருங்க, அவன் மாலை மயங்கும் அஸ்தமன நேரத்திலும் இரவின் இருண்ட அந்தகாரத்திலும், கொஞ்சம் இருட்டான ஒன்று தான் இதெல்லாம் நடக்குது. இது எப்படி அந்த கற்பாம்பூச்சியெல்லாம் இருட்டான ஒன்று தான் வெளியே வரும், லைட்டை போட்டிங்கன்னா உள்ளே ஓடிடும் பாருங்க. அது மாதிரி அது பிசாசும் இந்த பாவம் எல்லாமே இந்த இருட்டில் தான் வேலை செய்கிறது. இருண்ட அந்தகாரத்திலும் அவள் இருக்கும் சந்துக்கு அடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய், அங்கதான் மிஸ்டேக், அந்த சந்துக்கு பக்கத்து சந்தில் போறானா, அந்த சந்துக்கு அடுத்த சந்தில் சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனான். இதுதாங்க பிரச்சனை. தூரமா இருன்னா இவன் என்ன பண்றான், அந்த வழியா தான் போறான். எப்படியோ கால் இப்படி இழுத்துருச்சுங்க. எப்படியோ நான் எதையோ யோசிச்சுட்டு வந்தேன், இந்த பக்கம் வந்துட்டேன், என்னன்னு தெரியல. சிலர் சொல்றாங்க, நான் எப்படி பிரதர் நான் அங்க போகணும்னு நினைச்சிட்டு போனேன், கடைசியில் இங்கே இருக்கிறேன்னு எப்படி கடவுள் என்ன அப்படி விட்டார்? இல்லை இல்லை, நீங்க வீட்டில் கிளம்பும் போதே இங்கே போகணும்னு நினச்சி தான் போனீங்க. பொய் சொல்லக்கூடாது. அதுக்கு தான் பாருங்க, முதல்ல வந்து சோதிக்கப்படும் போது, ஆம் நான் சோதிக்கப்படுகிறேன், இதில் எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு சோதனையாக இருக்குதுன்றதை உண்மையாக ஒத்துக்கொள்ளணும். மாய்மாலம் பண்ணக்கூடாது, நாடகம் ஆடக்கூடாது. இருக்கும் சந்துக்கு அடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனான். இங்கே தான் பிரச்சனையே வருது பாருங்க. இப்படிதான் தூரமா இருன்னா இவன் வந்து அந்த சந்துக்கிட்டே தான் சுத்திட்டு இருக்கிறான், அந்த தெரு பக்கமே தான் சுத்திட்டு இருக்கான், அந்த வட்டாரத்திலே தான் இருக்கிறான், அங்கேயே தான் கிடக்கிறான் பாருங்க. எப்படி இதை ஃபாலோ பண்றது? தூரமாயிருன்றதை எப்படி ஃபாலோ பண்றது? எப்படி இதை இது பண்றது? முதல் காரியம், ஆவியானவருடைய வழி நடத்துதலை பின்பற்ற கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில ஆவியினால் நடத்தப்பட கற்றுக்கொள்ளுங்கள். பாருங்க, ஆவியானவர் நமக்கு உதவியாளராக கொடுக்கப்பட்டிருக்கிறார். நமக்காக பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியர் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு, இங்கே ஆவியானவர் இருக்கிறார். என்ன மாதிரி ஹெல்ப் பாருங்க. இங்கே ஒரு ஹெல்ப்பரு, அங்கே ஒரு ஹெல்ப்பர், டபுள் ஹெல்ப்பர்ஸ். அப்போ கூட நம்ம மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இங்கே கூடையே இருந்து நம்ம வழி நடத்தும்படியாக இங்கே ஆவியானவர் இருக்கிறாரு. அங்கே வந்து பிதாவின் வலது பாரசத்தில் நமக்கு உதவி செய்யும்படியாக நமக்கு ஒரு பிரதான ஆசாரியர் நம்மை போலவே சோதிக்கப்பட்டு எல்லா விதத்திலும் பாவம் செய்யாதவர் அங்கே இருக்கிறார்.
பரிசுத்த ஆவியானவன்றவரும் தேவன், இயேசுவும் தேவன். ரெண்டு பேருக்கும் சர்வ ஞானமும் சர்வ இதுவும் இருக்குது. நம்மளை அற்புதமாக நடத்த முடியும். அதனால ஆவிக்கேற்றபடி நடப்பது அவசியம். திருப்போம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். எப்ப பாவம் செய்யாம இருக்க போறோம்? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளும் போது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்போம். பாருங்க, மனுஷனுக்கு ஆவின்னு ஒன்று இருக்கு. ஆவி, ஆத்மா, சரீரமா இருக்கிறான் மனுஷன். பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்முடைய ஆவிக்குள்ளாக அவர் இருந்து கொண்டு நம்மை வழி நடத்துகிறார். ஆவியானவர் அவர் வந்து தேவன். அவர் வந்து நம்முடைய ஆவிக்குள்ள, மனுஷ ஆவிக்குள்ள இருந்து நம்மளை நடத்துகிறார். நம்முடைய இருதயத்திலிருந்து நம்ம நடத்துகிறார். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையை கவனிக்க வேணும். எப்படி நடக்கணும்? ஆவிக்கேற்றபடி நடக்கணும். என் இருதயத்தை கவனிக்கணும். நான் இருதயம் என்ன சொல்லுது, என் இருதயம் எது நல்லதுன்னு நினைக்கிறது. பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு இருதயத்தை புது இருதயம் கொடுத்திருக்கிறார். மறுபடியும் பிறந்திருக்கிறீர்கள், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. இருதயத்தை கொஞ்சம் கவனிங்க. பாவத்துக்கு நேரம் நீங்க போகும்போது உங்களுக்கு இருதயமே சொல்லும், இது வேணாம், இது தப்பு, இது போனீன்னா நீ வந்து உனக்கு கெடுதி, இது ஒன்று அழித்திரும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இருதயம் சொல்லும். ஏன்னா இருதயத்தில் ஆவியானவர் இருக்கிறார். இருதயத்தில் ஆவியானவர் இருந்து கொண்டு அங்கே பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே இருதயத்தை கவனிக்க வேண்டும். ஆனா நிறைய பேர் எதை கவனிக்கிறாங்க? தங்களுடைய டிசையர்ஸ், தங்களுடைய ஆசைகளை ரொம்ப கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏதோ புக்கு படிச்சுட்டு இருந்திருக்காங்க, ஏதோ டிவி பார்த்துட்டு இருந்திருக்காங்க, எதையோ ஒரு மூவியை பார்த்துட்டு இருந்திருக்காங்க, எதையோ சில ஆசைகளை, தவறான ஆசைகளுக்கு இடம் கொடுத்து அதை உள்ளத்தில் வரவழைத்து கொண்டார்கள். வரவழைத்து கொண்டு அதே கவனமாக இருக்கிறாங்க. இவங்க எதனால் நடத்தப்படுகிறார்கள்? தங்களுடைய ஆசையினால் நடத்தப்படுகிறார்கள். நல்லா கவனிங்க. இதை விட பிராக்டிக்கலாக யாரும் சொல்ல முடியாது. இதை விட தெளிவாக அப்பட்டமாகவும் யாரும் சொல்ல முடியாது. எதையோ பார்த்துட்டு, எதையோ படிச்சுட்டு, ஏதோ ஆசைகளை, தவறான ஆசைகளை இவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இவங்க எடுத்து மனதில் வைத்துக்கொண்டு, இருதயத்தில் வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து ஆவிக்கேற்றபடி நடக்கல, தங்கள் ஆசைக்கேற்றபடி நடக்கிறார்கள். எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் நாம் அக்கிரமத்தில் இருந்தப்ப, பாவிகளா இருந்தப்ப, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல், இயேசு அறியாமல் இருந்த காலத்தில், பாவத்தில் கடந்தப்ப எப்படி இருந்தோம்னு சொல்லுது. நம்முடைய மாம்சமும் மனதும் விரும்பினவைகளை செய்து, இல்லையா? மாம்சமும் மனதும் விரும்பினவைகளை செய்து. கைடு என்ன நமக்கு? அப்ப கைடு என்னன்னா, நம்ம என்னத்தை பார்த்தோம், என்ன டெய்லி ஒரு மூவி பார்த்துட வேண்டியது உட்காந்து, என்னத்தையும் அது ஒன்று, அது குப்பையா இருக்கும் பாருங்க, அதுல வேண்டாத காரியங்கள் தான் வருது. அதை பார்த்துட்டு ஜனங்க என்ன ஏமாந்துடுறாங்கன்னா, இதுதான் வாழ்க்கை நினச்சிட்டு இருக்காங்க. அந்த நடிகையும் நடிகரும் பண்றது தான் வாழ்க்கை அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. இதை மாதிரி தான் நம்மளும் இருக்கணும், இதில் தான் சந்தோஷம் இருக்குது, இப்படி இருந்தால் தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதை வந்து தங்களுடைய வாழ்க்கையில செய்து பார்க்குறாங்க இவங்க.
இது நாடகம்னு அவங்களுக்கு தெரியல, இது வந்து என்டர்டெயின்மெண்ட்னு அவங்களுக்கு தெரியல. அப்ப பாருங்க, தங்களுடைய ஆசைக்கேற்றபடி நடந்து கொள்ளுகிறார்கள், தங்களுடைய மாம்சமும் மனதும் விரும்பினவர்களை செய்து. ஆனா கிறிஸ்தவ விசுவாசிகளாக இருக்கிற நாம் அப்படி நடக்கக்கூடாது பாருங்க. நம்ம நடத்துவதற்கு நம்முடைய ஆசைகள் அல்ல, ஆவியானவர் நம்முடைய ஆவியிலே இருக்கிறார். நம்முடைய ஆவி நம்மை நடத்துகிறது. இருக்கீங்களா? நம்முடைய ஆவி நம்ம நடத்தணும். நம்முடைய ஆசைகள் அல்ல, நம்முடைய தவறான எண்ணங்கள் அல்ல, தவறான நண்பர்கள் அல்ல. ஹலோ, இருக்கீங்களா? நிறைய பேருக்கு தவறான நண்பர்கள் நடத்துறான் பாருங்க. தவறான நண்பர்கள்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் பாருங்க. ஏன்னா முட்டாள்கள், இந்த ஜன்னல் வழியா எட்டி பார்த்து முட்டாளை பார்த்தேன்னாரு பாருங்க. அப்பேற்பட்ட முட்டாள்கள். அவன் வந்து முட்டாள்தனமான ஆலோசனை தான் சொல்லி தருவான். இங்கே போகலாம், அங்கே போகலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், இதைத்தான் சொல்லி தருவான் பாருங்க. அவன் சொல்றதுல ஒன்றும் நியாயமே இருக்காது, அது ஏற்றதாகவே இருக்காது. உங்களுக்கும் தெரியும் அது ஏற்றது இல்லை, அது நல்லது இல்லைன்னு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட நண்பனோட ஏன் போறீங்க? அவனுடைய விருப்பப்படி ஏன் நடந்து கொள்கிறீங்க? அவன் ஏன் உங்களை நடத்தணும்னு நீங்க விடுறீங்க? உங்களுக்கு நடத்துறதுக்கு வேற ஆள் கிடையாதா? நான் சொல்லுகிறேன், தேவனே உங்களுக்குள்ள இருந்து உங்களை நடத்துகிறார், உங்களுடைய ஆவியிலிருந்து நடத்துகிறார். உங்களுக்கு என்னதுக்கு அந்த ஆள் நடத்தணும் உங்களை? ஹலோ. அப்ப ஆசையினால் நடத்தப்படாதீர்கள், தவறான எண்ணங்கள், தவறான ஆசையினால் நடத்தப்படாதீர்கள், தவறான நண்பர்களால் நடத்தப்படாதீர்கள். ஏனென்றால் இந்த தவறான நண்பர்களும் தவறான ஆசைகளும் தவறான எண்ணங்களும் தவறான இடத்துக்கு தவறான நேரத்தில் கொண்டு போய் சேர்த்து உங்களை தவறான காரியங்களை செய்ய வச்சு வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். வருங்கால வாழ்க்கை எல்லாமே கெட்டு போயிடும். இருக்கீங்களா? சிலர்லாம் அப்படியே பார்க்குறேன், கொஞ்சம் இருங்க சார், அவனையும் கூப்பிட்டு வந்துடுறேன் நான், அப்புறம் பிரசங்கம் பண்ணுங்க. பாதிச்சிடும். இப்படித்தான் ஜனங்கள் பாவத்துக்கு உட்படுகிறார்கள், இப்படிதான் பாவத்துக்கு இணங்குகிறார்கள். எப்படி இணங்குகிறாங்க? நண்பர்கள், தவறான ஆசைகள், தவறான எண்ணங்கள், இதை ஃபாலோ பண்ணியே போறது. ஆவியை ஃபாலோ பண்ணி போறது இல்லை, ஆவிக்கேற்றபடி நடக்கிறது இல்லை. ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால் மாம்ச இச்சையை நிறைவேற்றாமல் இருப்பீர்கள். நீங்க ஆவியை உங்க இருதயத்தை மட்டும் கவனிச்சு பாருங்க, உங்க இருதயம் சொல்றதை செஞ்சு பாருங்க, நீங்க பாவம் செய்யவே மாட்டீர்கள். பாவம் செய்யறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஒருவேளை ஆசைகள் வரலாம், ஒருவேளை இந்த எண்ணங்கள் வரலாம், ஆனால் செய்யறது கஷ்டமாயிடும். அடுத்த ஸ்டெப் போறது கஷ்டமாயிடும். அந்த ஆசையோடு நின்றும், அவ்வளவுதான். அந்த ஆசையை அப்புறம் தூக்கி எறிய ஆரம்பிப்பீங்க. ஏன் என்று சொன்னால் ஆவிக்கேற்றபடி சோதிக்கப்படுறீங்க. அதான் ஆசை. சோதிக்கப்படுறீங்க. ஆனால் அந்த ஆசையை வளர்க்க விடுறது இல்லை, அதை தங்க விடுறது இல்லை, அது கூடு கட்ட விடுறது இல்லை, அதை விரட்டி அடிக்கிறீங்க. ஆசை வந்ததுனால கெட்டவன் கிடையாது. ஆசையை விரட்டி அடிச்சு நீங்கள் பாவம் ஆளுவதற்கு இடம் கொடுக்காமல் ஆறீங்க. எப்படி பாவம் ஆள்றதுக்கு இடம் கொடுக்குறாங்கன்னா இப்படிதான் தவறான நண்பர்கள், தவறான எண்ணங்கள், தவறான ஆசைகள், இவைகளுக்கு இடம் கொடுத்து இவைகளை ஃபாலோ பண்றதுனால தான் அப்படி ஆறாங்க. ஆனா உள்ள இருக்கிற ஆவியானவர் பாருங்க, அவருக்கு வந்து உங்களை நல்லா தெரியும். உங்களுடைய வீக்னஸஸ், உங்களுடைய பலவீனங்கள் என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும்.
அவருக்கு என்ன விதமான சோதனைகளை பிசாசானவன் உங்களுக்கு என்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறான்றதையும் அவருக்கு நல்லா தெரியும். யாருக்கு? பரிசுத்த ஆவியானவருக்கு நல்லா தெரியும். உங்க நிலை அவருக்கு நல்லா தெரியுங்க. எத்தனை பேருக்கு தெரியும் உங்களுக்கு ஆவியானவர் உங்களை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறான்னு? உங்க வீக்னஸ் என்ன, பிசாசு என்ன பண்ணிட்டு இருக்கிறான், உங்களுக்கான எப்படிப்பட்ட சோதனைகளை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறான், எப்படி சில காரியங்கள்லாம் உங்களுக்கு தீமையானது, அவைகள் பக்கத்திலே நீங்க போகக்கூடாது, அது என்னென்ன காரியங்கள், நீங்க எதை கேட்க வேணும், எப்போ கேட்க வேணும், எது உங்களுக்கு தேவை, என்ன தேவை, உங்களுக்கு எது உங்களை பெட்டர் ஆக்கும், எது உங்களை இன்னும் நல்லா ஆக்கும், எது உங்களை கெடுத்து விடும், எல்லாத்தையும் இந்த ஆவியானவர் அறிந்து வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்குள்ளேயே இருக்கிறார். இதெல்லாம் அறிந்து வைத்தவர் நீங்க அதிலெல்லாம் சிக்காதபடிக்கு உங்களை காக்கும்படியாகவே அங்கே இருக்கிறார். உங்களை நடத்தும்படியாகவே அங்கே இருக்கிறார். அவர் உங்களை அந்த உன்னதமானவருடைய மறைவின் கீழே வைத்திருப்பார். பிசாசு உங்களை தொடாதபடிக்கு, எந்த நாவும் உங்களை எந்த விதத்திலும் குற்றப்படுத்தாதபடிக்கு, யாருடைய கையும் உங்களை நோக்கி நீட்டப்படாதபடிக்கு, எந்த காலத்திலும் ஒருவரும் உங்களை குறை சொல்லாதபடிக்கு அந்த ஆவியானவர் உங்களை காப்பார். வேத வசனம் சொல்லுகிறது, உனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காமற் போகும். சோதனைகள் எழும்பும், அது வாய்க்காமற் போகும். எந்த நாவும் உன்னை குற்றப்படுத்தாது. இந்த ஆவியானவர் எனக்குள்ள இருந்துகிட்டு நாளை எந்த நாவும் என்னை குற்றப்படுத்தாதபடிக்கு என்னை காத்து கொண்டிருக்கிறார். என்னை குற்றப்படுத்துகிற நாவுகளெல்லாம் நான் ஒன்றுமில்லாமல் ஆக்கும்படியாக அவர் எனக்கு உதவி செய்கிறார். 1000 பேர் 1000 சொல்லலாம், ஆனால் அதெல்லாம் தவறு, அதெல்லாம் பொய் என்பதை நான் நிரூபித்து காண்பிக்கும்படியாக, என் வாழ்நாளில் வாழ்க்கையின் மூலமாய் நிரூபித்து காண்பிக்கும்படியாக அவர் உதவி செய்கிறார். சொல்லலாம் 1000 பேர், ஆனால் நீங்க ஆவியானவருடைய நடத்துதலை பின்பற்றி வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால், வேணும்னு 1000 பேர் 1000 சொல்லுவான் பாருங்க, ஒண்ணுமே செய்யாமலே குற்றம் சொல்ற ஆளுங்கெல்லாம் உண்டு, சொல்லுவாங்க. ஆனால் நாளடைவில் ஜனங்களே சொல்லுவாங்க, பொய், அது பொய், ஏன்னா எனக்கு தெரியும் அப்படி கிடையாது என்று அவ தெரியும் எனக்கு அப்படின்றவாங்க. ஏன்னா நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க, நீங்க அப்படி இல்லைங்கிறத உங்களுடைய கேரக்டரை, உங்களுடைய நியாயத்தை நீங்கள் நிரூபித்து விடுவீர்கள். அதற்கு உதவுறதுக்காக தான் ஆவியானவர் இருக்கிறார். இருக்கீங்களா? நாம மானம் கெட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. யாராவது ஒருத்தன் சொன்னான்றதுனால நாம் ஒன்று கெட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவனெல்லாம் பொய் என்று சொல்லி அவன் நாவுகளெல்லாம் அடங்கும்படியாக நாம் செய்து விடலாம். அதுக்காக தான் ஆவியானவர் இருக்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆகவே உங்களுடைய ஆசைகளை பின்பற்றாதீர்கள், உங்களுடைய எண்ணங்களை பின்பற்றாதீங்க, நண்பர்களை பின்பற்றாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை பின்பற்றுங்கள். அவரை பின்பற்றும் போது சில இடங்களுக்கு போக வேணாம் பாரு, சிலரோட சேர வேணாம் பாரு, சில காரியங்களை வச்சுக்க வேணாம் பாரு, சில காரியங்களில் ஈடுபட வேணான்னு அவர் உங்களை காண்பிப்பார். உங்களுடைய இருதயத்துக்கு அது நல்லதாக படாது.
அவரை நம்புங்க. ஏன்னா அவர் எப்பவும் கரெக்டாக இருப்பார். உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது எப்படி, அதில் என்ன இருக்குது, பரவாயில்ல அப்படி அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் வந்து உங்களோட பெரிய எக்ஸ்பர்ட். அவர் உங்களை காட்டில் எல்லாத்தையும் அறிஞ்சவராக இருக்கிறார். உங்கள் இருதயம் என்ன சொல்லுகிறதுன்றது க்ளோஸாக ஃபாலோ பண்ணுங்க. ஆவிக்கேற்றபடி நடங்குங்கள், மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாமல் இருப்பீர்கள். ஏன்னா பிசாசானவன் எப்பவும் சோதனையை வச்சு, கண்ணியை வச்சு, மாட்டை வச்சு, சிக்க வச்சு, இழுக்க வைக்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் பிசாசை காட்டிலும் பெரியவர் நமக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த கண்ணியில சிக்காதபடிக்கு நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்.